வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணீர் தொட்டி அல்லது செப்டி டேங்கு கட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி, அது எத்தனை லிட்டர் பிடிக்கும் என்பதை எப்படி நம்ம கணக்கிடுவது என்று சொல்லி நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு தெரிய வேண்டியது மூன்று விஷயங்கள்: நீளம், அகலம், ஆழம். இந்த மூணும் தெரிஞ்சாதான் நம்ம எத்தனை லிட்டர் பிடிக்கும் அப்படிங்கிறத கணக்கிட முடியும். ஒருவேளை ஆழம் இல்லாமல் உங்கள் தொட்டி உயரமாக இருந்துச்சு அப்படின்னா உயரம்னு போட்டுக்கோங்க. நீளம், அகலம், ஆழம் அல்லது உயரம். இப்போ வந்து நீளம் வந்து 8 அடி, அகலம் வந்து 5 அடி, ஆழம் வந்து 8 அடி கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உள் அளவு, தொட்டியினுடைய உள் அளவு தான் வந்து லிட்ரு நம்ம கணக்கிட முடியும். அவுட்ரு டு அவுட்ரு அளவு கிடையாது, தொட்டியினுடைய உள் அளவு தான் கணக்கு. நீளம் 8, அகலம் 5, ஆழம் 8. முதல்ல நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கலாம். 8 5 40, 40, 40 இன்ட்டு 8. ஆழம் வந்து 8 அடி சொல்லியிருக்கேன்னா 40 இன்ட்டு 8 320 கன அடி. 320 வந்து 28ஆல் நம்ம பெருக்கணும். இந்த 28 வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ரகசிய எண், சீக்ரெட் நம்பர் 28. 320 இன்ட்டு 28 8960. அப்போ இந்த தொட்டி வந்து 8960 லிட்டர் தண்ணி பிடிக்குது. 8 அடி நீளம், 5 அடி அகலம், 8 அடி ஆழம் கொண்ட தொட்டி வந்து 8960 லிட்டர் தண்ணி பிடிக்குது. இப்போ வந்து இதே போல் உங்கள் வீட்டு தொட்டியும் கணக்கிட்டுக்குங்க. Okay, thank you.